அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் BSH வந்து இன்னொரு ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் பார்த்துடலாம். அதில் எக்காரணத்தை கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணவே வேண்டாம், ஓகேங்களா? ஸோ எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த லிங்க் வந்து அவங்களோட சேனல்லே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? BSH project வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இங்கே லிங்க் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நான் ரெஜிஸ்டர் பண்ணியும் பார்த்துட்டேன், என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். அப்படியே BSH போல தான் இருக்குது. இந்த வெப்சைட்டோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா oktwe.com அப்படிங்கிறது தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ப்ராடக்ட்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். நீங்கள் ஒரு 1510 ரூபாய்க்கு வந்து ப்ராடக்டாக பை பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி 75 ரூபா கிடச்சிடும். 45 நாளில் உங்களால் 3400 ரூபா எடுக்க முடியும். உங்களால் கோடீஸ்வரர் ஆக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் நம்பி நீங்கள் அகைன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5200 ரூபாக்குள்ள ப்ராடக்ட் ஸ்டார்டிங்கே 1510 ரூபா தான். பெரிய லெவல் தான், லம்பாக தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இது எப்போ வேணால் க்ளோஸ் ஆகலாம். அகைன் அண்ட் அகைன் இவங்களை நம்பி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சேஃபே கிடையாது, ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த வெப்சைட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. My option உள்ளே போய் பாருங்கள். ரீசார்ஜ் வேலெட்டு, பேலன்ஸ் வேலெட்டு எல்லாம் அப்படியே தான் இருக்குது, ஓகேங்களா? ஒரு சேஞ்சஸும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இதை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணவே வேண்டாம். BSHோட செகண்ட் ஆப்பு நம்ம இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாலும் ஒரே இடத்துக்கு தான் போக போகுது, கரெக்டுங்களா? ஸோ அப்படிங்கும்போது அவங்க வந்து கொள்ளடிக்க தான் செய்கிறாங்க, ஏமாற்ற தான் செய்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் நியூ வெப்சைட் தானே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கிடாதீங்க, ஓகேங்களா? அதெல்லாம் தாண்டி நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அதில் ஃபஸ்ட்டு பேக் என்ன பேக் சின்ன பேக்காக இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணாதீங்க. BSHல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு நிறைய லாஸ் ஆச்சு. என்னோட கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லனே தெரில. நான் அதை லைவாக காமிக்க பாருங்கள். நீங்கள் பாருங்கள், ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து 2 lakhs வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், இன்னொருத்தவங்க 4600 பிளான் வந்து போட்டிருக்கோம், லாஸ் ஆகிட்டு அப்படின்னாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சிலது இருக்குது, அதையும் நான் காமிக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காருன்னு. அது போக பாருங்கள் எத்தனை பேர் வந்து ஃபேக்காக வந்து எவ்வளோ ஏமாந்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீயாவது நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க. அதிகமான காசு போட்டு இந்த மாதிரி வெப்சைட்டில் ஏமாந்துடாதீங்க. எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, நான் இந்த வெப்சைட்டு BSHன்னு நான் குறிப்பிட்டு சொல்லலை, ஓகேங்களா? எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஒரே விஷயந்தான். நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டை வந்து சூஸ் பண்ணாலும் சரி, சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் என்னவோ அதை யூஸ் பண்ணுங்கள், அதை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். என்னோடய சைட்லேருந்து போனஸ் வருதா யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய சைடில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். என்னோட டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் யாருக்கெல்லாம் போனஸ் ஷேர் பண்ணணும் அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ ஜஸ்ட்டு ஒரு 24 ஹவர்ஸ் ஆகும், அவ்வளோதான். Because எனக்கு இன்விடேஷன் போனஸ் வரணும், வந்த பிறகு நான் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுவேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போனஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அப்டேட் எல்லாம் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.